அங்கே நீதிபதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த பக்கம் என்னென்ன ஆர்கியூமெண்ட்ஸ் ஆயிட்டிருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே நானே உக்காந்து வீடியோ காலில் பார்த்து கேட்டுட்டு தான் இருந்தேன். சீமான் தரப்பு அட்வொகேட் சொன்னாங்க, இந்த மாதிரி மேலே நாங்கள் கொடுத்துருக்குற வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிடுறோம், இந்த கேஸை முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நீதிபதி அவர்கள் கேட்டாங்க, ஏன் ரெண்டு பேரும் சமரசமாக போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சீமான் தரப்பு லாயர் சொல்ல முடியாது இல்லையா, நான் வந்து சமரசமாக போகிறேன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன் ஆர்டரை, வெளியில் சீமான் போய் இந்த மாதிரி நான் சமரசமாக போக மாட்டேன்ட்டு போனார் அப்படின்னு அவர் த அவர் தரப்பு இவரை விட்டு கொடுக்க முடியாதுன்றக்காக பழியை தூக்கி டப்புன்னு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு என் மேலே போட்டாங்க. அப்போ நம் அந்த நீதிபதி அவர்கள் சொன்னாங்க, ரெண்டு பேரும் குழந்தைங்க கிடையாது, இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேணாம், ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போக சொல்லுங்க, நீங்கள் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுங்க, இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நாங்கள் இந்த மாதிரி எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தீங்கன்னா வேணா இதை நாங்கள் முடிக்கிறதுக்கு என்னன்னு பார்க்குறோம் அப்படின்னு அந் அந்த அம்மா சொன்னாங்க, நீதிபதி அவர்கள் சொன்னாங்க. நானே கண்ணால் உட்காந்து பார்த்துருக்கேன், நானே காதால கேட்டிருக்கேன். ஓகேயா, நிறைய மீடியாஸ் அந்த வீடியோவே கோர்ட் வீடியோவே டெலிகாஸ்ட் பண்ணி கூட சொன்னாங்க. இதை சீமான் கிட்ட போய் மீடியா கேட்கும்போது யார் சொன்னாங்க, எந்த நீதிபதி சொன்னாங்க, காட்டுங்க ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு ஒரே செகண்ட்ல மீடியாவை முட்டாளாக்கிட்டு போறாங்க.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தி ஓரு மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.